சொல்லாத காதலும் சுகமடா சங்கரேஸ்வரி அத்தியாயம் இருபத்தி ஏழு. இரவினை நெருங்கிய நேரம் யுவன் கிளம்பிக் கொண்டிருக்க தங்களின் அறையில் எதுவும் பேசாது மௌனமாய் அவனை கண்டவாறே அமர்ந்திருந்தாள். ஒரு வார்த்தை என்கிட்ட ஏதாவது பேசுறாங்களா? அவங்களுக்கு என்ன தேவைன்னாலும் அவங்களே பாத்துக்கிறாங்க. அதையும் மீறி ஏதாவதுன்னா நான் தான் வேணுமா வேணுமான்னு கேட்க வேண்டியதா இருக்கு. பின்ன எதுக்கு என்ன கட்டிட்டு வந்தாங்களா? பத்து நிமிஷம் தான் இருக்கு, பேசலாம்ல. இப்ப கிளம்பி போகணும், அதுதான் இவருக்கு முக்கியம் போல மனதிற்குள் நினைத்து பொறுமை கொண்டிருந்தாள். சிறிது நேரம் செல்ல அவளின் முகம் கண்ட யுவன் தன்னை பார்த்து கொண்டிருந்தவளின் அருகில் நெருங்கி வந்து முன்னுச்சியில் இதழ் பதித்தான். யாருக்கு வேணும் இந்த இதழ் முத்தம் நினைத்தாலும் அதனை தனக்குள் புதைத்துக் கொண்டாள். என்னாச்சு, எப்பவும் பேசிக்கிட்டே இருப்ப, இன்னைக்கு அமைதியா இருக்க? அப்படி இல்ல. சரி நான் கிளம்புறேன், உன்னை நீ பத்திரமா பாத்துக்கோ கூறியவனும் வெளியே செல்ல பின்னோடு வந்தவளோ கதவின் நிலைப்படி மறந்து தடுமாறினாள். ஆ கத்தியவளோ பட்டன கால் இடறி முன்னே விழப்போக நொடியில் புரிந்து கொண்ட யுவன் வேகமாய் வந்து தாங்கினான். நிமிர்ந்து விழிகளைக் கண்ட இருவருக்குமே முதல் சந்திப்பு நினைவு வர அன்று எப்படி விழிகள் கலங்க இருந்தாலோ அதே போல்தான் இன்றும். தன் தலையை சிலுப்பிக் கொண்டவனோ, நிலா பார்த்து நடக்க மாட்டியா, இப்ப மட்டும் ஏதாவது ஆனா அப்புறம் நம்ம குழந்தை கூறியவனின் பார்வையோ அவளின் மெலிற்ற வயிற்றின் மீதுதான் படிந்தது. சாரிங்க, கிளம்பிட்டீங்களா மாப்பிள்ள? வாங்க நான் டவுன்ல போய் விடுறேன் உங்களை. எதுக்கு மாமா உங்களுக்கு சிரமம், நான் ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறேனே. பரவாயில்ல இருக்கட்டும் மாப்பிள்ள வாங்க என்று சொல்லிக்கொண்டே அங்கிருந்து கிளம்பினான். தன்னவளிடம் பார்வையால் விடைபெற இன்னும் சிறிது நேரம் இருந்தால் தாங்கள் இருவரும் உருகி விடுவோம் என்பது புரிந்தது. தமிழில வேகமாய் வீட்டுக்குள் நுழைந்து விட்டால் அதே போல் அவனுமே அங்கிருந்து உடனே சென்று விட்டான். ஒன்றரை வருடங்கள் அவனோடு ஒவ்வொரு பொழுதுகளும், ஆனால் இனி அவனில்லாத பொழுதுகள். நேற்று இரவு அவன் தந்த அணைப்பு, முத்தம், நேசம், ஆறுதல் இது எதுவும் இன்று இல்லையே. உடன் அன்று நித்திரையும் இல்லாது போனது. அதனைத் தொடர்ந்து வந்த நாட்கள் இருவருக்கும் நகர்வதே பெரும் கஷ்டமாக இருந்தது. வீட்டுக்குள் நுழைந்ததுமே தனிமையை உணர்ந்தான். அன்னை இல்லாதது போன்று கூட தன்னை திடப்படுத்திக் கொண்டவனுக்கு தன் மூச்சுக்காற்றாய் வாழ்ந்தவள் இல்லாததுதான் திண்டாடி போனான். அலுவலகத்தில் தன் வேலையில் மூழ்கிவிட்டாலும் வீட்டுக்கு வந்தால் அவளின் வாசமும் அவளின் உணர்வுகளும் தான் நிறைந்திருந்தது. இங்கே செல்வராணி தன் மகளை எப்படியெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டுமென எண்ணினாரோ அதே போல் அவளை உள்ளங்கையில் வைத்து தாங்கிக் கொண்டிருந்தார். மாலை நேரம் வந்தாலே தினமும் காயத்ரி வந்துவிட இருவரும் ஒன்றாக சேர்ந்து படிக்க, சிறிது நேரம் பேச, இப்படியே நாட்கள் கடந்தோடியது. தினமும் இரவு நித்திரை கொள்ளும் முன் கைபேசியில் பேசுவான். அங்கே இருந்த போது கேட்ட அதே வார்த்தைகள் தான் இப்போதும். அதை தவிர தாங்கள் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பது போன்றே இருக்கும் இருவரின் பேச்சுக்களும். செல்வராணி கவனிக்க தன் உயிரை சுமக்கும் குழந்தையை நன்கு வளர்த்து கொண்டே இருக்க அந்த மாத பரிசோதனைக்கு அன்னையோடு மருத்துவமனை சென்று வந்தாள். குழந்தையின் வளர்ச்சி தன்னவனின் நினைவு வந்தது. போன முறை சென்ற போது அவனோடு சேர்ந்து கண்டோம், ஆனால் இப்போது காண அவன் இல்லை.
அன்று மருத்துவமனை சென்றதை பற்றி கூற கேட்க அவனுக்கும் அதே நினைவுகள்தான். தமிழ்நிலாவிற்கும் ஏழாம் மாதம் நடந்து கொண்டிருக்க வளகாப்பு போட வேண்டும் என்பது நினைவுக்கு வந்தது. அதனை பற்றி செல்வராணி ரத்தினமிடம் கேட்க அவரும் நல்ல நாள் குறித்து கூறுவதாக கூறினார். அதன் பின் ரமாவிடமும் யுவனிடமும் பேசிவிட்டு அந்த மாதத்திலே ஒரு நல்ல நாள் குறித்து புகுந்த வீடு என்ற பெயரில் ரத்தினம் வீட்டில் வளகாப்பு வைத்துக் கொள்வதாக கூறினார். தன்னவனிடம் நேராக கேட்க முடியவில்லை என்றாலும் வருவான் என்ற நம்பிக்கை வைத்திருந்தாள் தமிழ்நிலா. வளகாப்பு நாட்கள் நெருங்க நெருங்க அதனை பற்றியே அவனிடம் பேச அவனோ கேட்டவாறு மட்டுமே தான் இருந்தான். ரமா முன்னே வந்து தமிழ்நிலாவினை ரத்தினம் வீட்டிற்கு அழைத்து வந்து விடுவதாக கூறியிருக்க அதன்படியே செய்தால் இப்போது ரத்தினம் வீட்டில் தமிழ்நிலா இருக்க ஏற்பாடுகள் துவங்க ஆரம்பித்தது. இரவு நேரம் அனைவரும் ஹாலில் அமர்ந்து சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்க ரமாதான் வாங்கிய தங்க வளையலை காட்டினாள். தமிழ், உனக்கு பிடிச்சிருக்கு தானே? பிடிச்சிருக்கு சித்தி. எதுக்கு இதெல்லாம்? நான் தானே செய்யணும், வேற யாரும் செய்ய போறா? நாளைக்கு என் பிள்ளைக்கு நீங்க தானே செய்யணும் கூற ஏற்றுக்கொண்டாள். என்ன தமிழு, இவன் எப்ப வருவான்னு சொன்னா நாளைக்கு மறுநாள் வளகாப்பு இருக்குன்னு தெரியும்ல, உன்கிட்ட எதுவும் சொன்னானா? ரத்தினம் கேட்க, தெரியும் பாட்டி, இன்னும் அதை பத்தி அவங்க என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. சரிம்மா, கவலைப்படாத, கண்டிப்பா வருவான் என்றதும் சிறிது நேரம் பேச தமிழ்நிலாவிற்கோ உள்ளுக்குள் ஒரு பயம், வராமல் இருந்துருவானா என்ற எண்ணம். சரி சரி, லேட் ஆகுது, போய் தூங்குங்க எல்லாரும் என்றதும் அனைவரும் அவரவர் அறைக்கு சென்றுவிட ரமாவும் தமிழ்நிலாவும் ஒரே அறையில் தங்கினர். அறைக்கு வந்த பின் தான் தண்ணீர் எடுத்து வராதது நினைவுக்கு வரவே, அச்சோ இத மறந்துட்டேனா, இரு நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன் கூறிய ரமா வெளியேறி சென்றுவிட படுக்கையில் அமர்ந்தாள். அன்று அவனிடம் இருந்து அழைப்பு வரவில்லை. இரவு வணக்கம் குறுஞ்செய்தி ஒன்றை மட்டும் அனுப்பினாள். இன்னும் ரமா வராததால் அறையின் வாசலுக்கு வர அப்போதுதான் அவளின் செவியில் ஏதோ பேச்சு சத்தம் விழுந்தது. நான் கூட எங்க என் தம்பி வாழ்க்கை அப்படியோ போயிருமேன்னு பார்த்தேன் சித்தி, நல்ல வேளை அப்படி நடக்கல. எதுக்கு ரமா இப்படி சொல்ற? இன்னும் எதுக்கு உனக்கு கவலை? அதான் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு அவங்களோட வாழ்க்கையே நல்லா இருக்குன்னு நிரூபிக்க இதோ உண்டாயிட்டால, இதுக்கு மேல என்ன என்ன காலம் எல்லாத்தையும் மாத்திரும். ஆமா சித்தி, கல்யாணமே வேண்டான்னு ஒத்த கால்ல நின்னா ஏதோ ஒரு பொண்ணு அவனை ஏமாத்திட்டு போனதுக்கு எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரியாவா இருப்பாங்க? இவன் கல்யாணத்துக்கு சுத்தமா விருப்பம் இல்லன்ட்டா அம்மா பேரை சொல்லியே மிரட்டி மிரட்டி சம்மதிக்க வச்சுக்க வேண்டியதா போச்சு. தாலி கட்டுற வரைக்கும் கூட எனக்கு பயம்தான் சித்தி. முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருந்தேன். அதான் அவங்க வாழ்க்கைக்கு அவங்களே ரெண்டு பேரும் புரிஞ்சு வாழட்டும்னு விட்டுட்டு ஒதுங்கிட்டோம். பரவாயில்ல, தமிழ் மாத்திட்டா என் தம்பிய. சரி சரி, பழத்தை பழச பத்தி பேசி நினைச்சு என்ன பண்ண ஆக போகுது? அவனே எல்லாத்தையும் மறந்துட்டால இப்படியே விட்டுறலாம், போ போய் தூங்கு என்க. சரி சித்தி என்றவாறு தங்களின் அறை நோக்கி சென்றாள். இதுவரை இவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்ட தமிழ்நிலாவிற்கு கிட்டியே தளங்கில் இறங்கியது போன்று உணர்வு. ஏனி முழுவதும் புல்லரிப்பும் ஒரு அருவருப்பும். ரமா வருவதை உணர்ந்தும் சட்டென படுக்கையில் சென்று ஒரு புறமாய் படுத்துக் கொண்டாள். தமிழே அழைத்தவாறு உள்ளே நுழைய அவள் படுத்திருப்பதை கண்டதும் தூங்கிட்டையா கூறிவிட்டு தானும் விளக்கினை அமர்த்திவிட்டு படுத்தாள். விழிகளில் கண்ணீர் மௌனமாய் கரைந்தது. சூழ்ச்சிகள் இதில் கூடவா? பெட்ஷீட்டினை இறுக பற்றினாள். தனக்கு பிடித்த தன்னை முழு மனதாக ஏற்றுக்கொள்ளவில்லை அவன். கட்டாயத்தின் பெயரில் திருமணம், கடமையின் பெயரில் குழந்தை. இப்போது தான் அனைத்தும் புரிந்தது. இந்த குழந்தைக்கான காரணம் என்னவென்று. அன்று தாங்கள் ஊருக்கு சென்று வந்த பின் தானே அவன் தன்னை நெருங்கினான். அப்படியென்றால் அவன் கௌரவம் கெட்டுவிடக்கூடாது என்ற எண்ணம். ச்சே, இப்படியுமா மனதினை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் இருப்பார்கள்? தங்களின் வாழ்க்கைக்கு நடுவில் ஒரு பிடித்தம் இல்லாததற்கு காரணம் கூட காதல், அன்பு, நேசம் என்று ஒன்று இல்லை என்பது உண்மைதான். அரவணைப்பையும் பாதுகாப்பையும் ஏன் கொடுத்தான்? அதையும் கொடுக்காமலே இருந்திருக்கலாம்ல. ஒன்றை வருட வாழ்க்கை நினைக்க நினைக்க அருவருப்பு, கோபம், ஆத்திரம். அதைவிட அவன் தன்னை நெருங்கிய அணைப்பு நினைக்க ஆக்ரோஷம். தன்னிடம் மற்ற கணவன் மனைவி போன்று பேசாததற்கு காரணமும் அவனின் கடந்த கால வாழ்க்கை. அப்படியே இருந்துவிட வேண்டியதானே? எதற்காக தன்னை திருமணம் செய்து கொண்டு தன் கனவுகளையும் எதிர்காலங்களையும் கெடுத்தான்? இப்படி ஒருவன் கிடைத்ததற்கு ஒளிவு மறைவு கொண்டவனோடு போலி வாழ்க்கை வாழ்வதற்கு பதில் தானாக தன் வாழ்க்கை வாழ்ந்து கொள்ளலாம் என்றே எண்ணினாள். நினைத்தாலும் ஏனோ அவன் இல்லாத நொடிகளை கூட எண்ண முடியவில்லை. அவனோடு வாழ்ந்த காதல் கொண்ட மனம் ஏற்க மறுத்தது. மறுநாள் வீட்டிலே விசேஷம் என்பதால் அனைவரும் பரபரப்பாக இருக்க அறைக்குள்ளேயே முடங்கிக் கொண்டாள். இவர்களும் தானே தனக்கு துரோகம் செய்தார்கள். இவர்களின் முகத்தை இந்த வீட்டில் இருப்பதற்கு கூட கேடு, சென்றுவிட வேண்டும் நினைத்தாலும் தன் பெற்றோருக்கு அவப்பெயர் வரக்கூடாது என்றே எண்ணினாள். கர்ப்பிணியாக இருக்கும் அவளை தொந்தரவு செய்யாது மற்றவர்களும் இருந்துவிட நிம்மதியாக தனிமையில் கழித்தாள் அன்றொரு நாளை. உண்பதற்கு கூட மனமில்லை. தன்னை காப்பேன் என நம்பும் தன்னுயிர் ஜீவனுக்காக உண்டாள். ஏற்பாடுகள் அனைத்தும் முடிந்து மறுநாள் காலையில் விழாவும் ஆரம்பித்தது. அந்த வீடே மலர்களால் காட்சியளித்தது. அக்கம் பத்தினர், சொந்தக்காரர்கள், தமிழ்நிலாவின் பெற்றோர் அனைவரும் வந்திருந்தனர். வரவேண்டிய முக்கியமானவனே வரவில்லை. தமிழ்நிலாவின் முகத்தில் இருக்கும் வருத்தமும் கோபமும் கவலையும் அமைதியும் யுவன் வரவில்லை என்பதால் என்று நினைத்துக் கொண்டனர் மற்றவர்கள். விழா தொடங்க முதலில் ரமாதான் ஆரம்பித்து வைத்தாள். அவள் வாங்கி வந்த வளையலை மெல்லிய மாலையோடு அமர்ந்திருந்த தமிழ்நிலாவின் கரங்களில் அணிவித்து வாழ்த்து கூறினாள். அதேபோல் மற்றவர்களும் வாழ்த்து கூற அமைதியோடு இருந்தாள். தமிழ்நிலாவின் அமைதி முகத்தை உர்ரென வைத்துக் கொண்டு இருப்பதைக் கண்ட செல்வராணி, எதுக்கு இப்படி இருக்க? மெல்ல கேட்க அதற்கும் அமைதிதான். நேரங்கள் கடக்க தாய்மையின் பூரிப்பில் அழகோடு ஜொலித்துக் கொண்டிருக்க அவளின் கவலை யுவன் வராததே என்று அனைவரும் நினைத்துக் கொண்டு அதனையே கூறி கூறி ஆறுதலும் கூறினர். அவர்கள் அனைவரும் மீதும் வெறுப்புதான். தன்னை ஏமாற்றி விட்டார்கள், இங்கிருந்து எப்போது செல்வோம் என்று எண்ணியே காத்து கொண்டிருந்தாள். வந்தவர்கள் சீமந்த உணவருந்து கிளம்பிவிட தன் மகளை அழைத்துக் கொண்டு தமிழ்நிலாவின் வீட்டாரும் கிளம்ப ஆரம்பித்தனர். சரி, அப்ப நாங்க கிளம்புறோம், ரமா, பார்த்து பத்திரமா ஊருக்கு போயிட்டு வாமா. மாமியார் வீட்டுல எல்லாரையும் கேட்டதா சொல்லுமா. சரிங்க அக்கா, நீங்களும் பார்த்து போயிட்டு வாங்க என்றதும் தயாராக இருந்த காரில் ஏறி கிளம்பினர். தமிழ்நிலாவோ யாரிடமும் எதுவும் பேசவில்லை. கைபேசியும் அணைத்து வைக்கவில்லை. இருந்தாலும் அவனிடம் இருந்து ஒரு அழைப்பு கூட இல்லை. வந்தாலும் எடுக்கப் போவதில்லை என்பதில் உறுதியாக இருந்தாள். வீட்டிற்கு வந்ததும் அறைக்கு சென்று அடைந்து கொண்டவளோ உடையை மாற்றி படுக்கையில் படுத்துக் கொண்டாள். அசதியாக இருக்கும் என நினைத்து பெற்றவர்களும் எதுவும் கவனிக்கவில்லை. அதே நேரம் இங்கே ரமா யோசனையோடு ஊருக்கு செல்ல கிளம்பி ஹாலுக்கு வர, நாளைக்கு போன்னு சொன்னா கேக்குறியா? தனியா போயிருவில்ல ரமா? ரத்தினம் பாட்டி கேட்டார். அடிக்கடி வர எனக்கு என்ன பயம்? என் யோசனையெல்லாம் யுவனு தமிழ்நிலாவை பத்தி தான். ரெண்டு பேருக்குள்ள எதுவும் பிரச்சனை இருக்குமோ? அவன் ஏன் வராம போனா? பாவம் தமிழ்நிலா முகமே சரியில்லை சித்தி. வந்துட்டு போய் இருபது நாள் தானே ஆகுது, அதுக்குள்ள எப்படி வர்றேன்னு நினைச்சிருப்பான். இல்ல வேலை அதிகமா இருந்திருக்கும். அவளுக்கு தானே வளகாப்பு, அவனுக்கா என்ன? இருந்தாலும் சித்தி கூற வர போதுராமா, அவங்கள நீ நினைக்காத, அதுக்கு சந்தோஷமா தான் இருக்காக என்கவே முழு மனதா ஏற்கவில்லை என்றாலும் ஏற்றுக்கொண்டு கிளம்பி சென்றாள். அன்றிரவு வீட்டுக்கு நுழைந்த யுவனின் நினைவுகள் முழுதும் தன்னவளை சுற்றியே. எதற்காக இரு நாட்கள் அவளிடமிருந்து எந்த அழைப்பும் வரவில்லை, குறுஞ்செய்தி கூட வரவில்லை. வளைகாப்பு நேரம் என்று நினைத்தேன் சரி, ஆனால் இப்போதுதான் முடிந்து விட்டதே, பின் ஏன் தன்னை அவள் அழைக்கவில்லை? அப்போதுதான் நினைவுக்கு வந்தது, ஏதாவது தேவை என்றால் மட்டுமே தான் அழைத்து பேசுவது, மற்ற நேரங்களில் அவளாகத்தான் அழைப்பாள் என்பது. சோ, இத்தனை நாள் இப்படி இருந்துட்டோமே, ஒருவேளை விழாவிற்கு தான் வராததால் கோபம் கொண்டு விட்டாளா? அதற்கு தான் அழைக்கவில்லையோ? நினைத்தவனின் கரங்களோ அவளுக்கு அழைத்தது. அழைப்பு போக அவள் எடுக்கவில்லை. மறுபடியும் முயற்சி செய்து பார்க்க அப்போதும் எடுக்கவில்லை. முடியாதது என்ற போதும் தான் அதனின் ஏக்கம் அதிகரிக்கும் என்பது போல் பேசியே ஆக வேண்டும் அவளிடம் என ஏங்கினான். கடைசியாக ஒரு முறை முயற்சி செய்து பார்க்க எடுத்து விட்டது. ஆனால் பேசியதோ அவளின் தம்பி செல்வா. மாமா, அக்கா தூங்கிட்டா, ரொம்ப நேரம் அடிக்குதுன்னு நான் எடுத்தேன். அதுக்குள்ளவா உன் அக்கா தூங்கிட்டா? ஆமா மாமா. சரி, நீ சாப்பிட்டியா என்று அவனிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு தன் கைபேசியை வைத்து சோஃபாவில் சரிந்தான். அதே நேரம் இங்கே தன் முன்னே இருந்த அக்காவிடம் அவளின் கைபேசியை தர வாங்கி கொண்டாள். எதுக்கு அக்கா மாமா கிட்ட அப்படி சொல்ல சொன்ன? சும்மாதான், நீ போ, போய் சாப்பிடுறா. அம்மா உன்னையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க. எனக்கு பசு இல்ல, அம்மாவை சாப்பாடு எடுத்து வச்சுட்டு தூங்க சொல்லு, நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன். சரிக்கா என்றவனோ சென்றுவிட அடக்கி வைத்த கண்ணீரை வெளியே விட்டாள். இந்த நாள் வரை எதிர்பார்த்த எதுவும் தனக்கு கிடைத்ததில்லை என்று அவனின் கரங்களால் திருமாங்கல்யம் வாங்கி கொண்டேனோ அன்றிலிருந்து அனைத்தையும் தான் இழந்து விட்டதை உணர்ந்தாள். அதிக பேராசை கொண்டோம், தனக்கு மட்டும் ஏன் இப்படி? இப்போது கூட அவன் வேறு ஒரு பெண்ணை நேசித்தான் என்பது பிரச்சனை அல்ல. தன்னிடம் அனைவரும் அதைவிட தன் மூச்சோடு கலந்தவனே மறைத்து விட்டானே என்ற கவலைதான் மனதினை அரித்துக் கொண்டிருந்தது.
சோஃபாவின் பின்னே சாய்ந்த யுவனின் எண்ணங்களோ அன்னையிடம் தன் மனதில் இருப்பதை பகிர்ந்து கொண்டது. அம்மா, எதுக்குமா நீ இந்த நிமிஷம் என் கூட இல்ல? நீ எனக்காக தேர்ந்தெடுத்த நிலா இன்னைக்கு என்ன உன்னை விட நல்லா பாத்துக்கிறாமா. எனக்காக துணை வேணும்னு நீ நினைச்ச ஏன்னு இப்ப புரிஞ்சதுமா. அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் உயிரா நினைக்கிறேன். ஆனா என்னன்னு தெரியல, பயமா இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் என்னைக்கு ஒன்னா இருக்க நீதாம்மா துணையா இருக்கணும். என் கடந்த காலம் தெரிஞ்ச அவ என்னை ஏத்துக்கிடுவாளாமா? இந்த உண்மையை மறைச்சு வாழ்றது எனக்கு என்னமோ கஷ்டமா இருக்குமா என்று மனதில் இருப்பதை புலம்பிக் கொண்டு அப்படியே கண்ணயர்ந்தான். நன்றி.